கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. நான் பாண்டுரங்கனுடைய மகிமை, பாண்டுரங்கன் லீலை. பாண்டுரங்கன் லீலை அப்படின்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன? நாம சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம் சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த நிகழ்வில் தொடர்ந்து அதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேருக்கு என்ன சார் நாம சங்கீர்த்தனம், அது என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கலாம். அன்பர்களே, ஒரு காலத்தில் நான் சொல்கிறது பழங்காலங்களில் இந்த துவாரயுகம், கிரேதாயுகம் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நம்ம அந்த யுகத்துக்கெல்லாம் போக வேண்டாம், நமக்கு அது புரியாது. ஆனால் அந்த காலத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய தான தர்மங்கள், எல்லாரும் நல்லவங்களாக இருந்தாங்க, அத்தனை பேரும் நல்லவங்க. கெட்டவர்கள் அப்படின்னா ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். அதை மாதிரி அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும், அடுத்தவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணணும், இது மாதிரி ஒரு காலம் இருந்தது, ஒரு காலகட்டம். அந்த காலத்தில் முனிவர்கள் இருந்தார்கள், பல ரிஷிகள் இருந்தார்கள். தவம் பண்ணுறது, யாகம் பண்ணுறது, நிறைய ஹோமங்கள் செய்வது, இதெல்லாம் ஒரு காலம். அப்போல்லாம் வந்து கடவுள் வந்து நேராக வந்து அந்த முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தரிசனம் கொடுத்ததாக பல வரலாறுகள் இன்றைக்கும் நமது இந்து சமுதாயத்திலே, நமது கலாச்சாரத்தில் சொல்லப்பட்டு வருகிறது. இதெல்லாம் நீங்கள் வெறும் கதைன்னு ஒதுக்க முடியாது. இது வந்து வரலாறு நடந்தது. இப்போ நாமதேவர் வாழ்க்கையில் நடந்தது என்ன, அதே மாதிரி துக்காராம் வாழ்க்கையில் நடந்தது என்ன. துக்காராம் வந்து அன்பர்களே, இப்போ ஒருத்தன் பிறக்கிறான் அப்படின்னா அவன் இறக்கப் போவது உறுதி இல்லையா? ஆனால் ஞானானந்த சுவாமிகள் சொல்வார், நம்ம தபோவனம் ஞானானந்த சுவாமிகள் சொல்வார், மரணம் என்பது எல்லோருக்கும் நிகழக்கூடியது, அதை சந்தோஷமா ஏற்றுக்கணும், இந்த மரணத்தை நாம் மகோத்சவமாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஞானானந்தர் சொல்வாராம். இப்போ சிவலோக பிராப்தி அடைந்தார், வைகுண்ட பிராப்தி அடைந்தார் அப்படின்னு ஒரு காலமானா செய்திகள் போடுவாங்க. அதற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். எதுக்கு ஆழ்ந்த இரங்கல்? வைகுண்ட பிராப்தி அடைந்தார்னா வைகுண்டத்தில் போய் பெருமாள்கிட்ட சேர்ந்துட்டார்னு அர்த்தம். கைலாச பிராப்தி அடைந்தார் அப்படின்னா கைலாசத்தில் சிவனோடு சேர்ந்துட்டார்னு அர்த்தம். அதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். அதுக்கு எதுக்கு ஆழ்ந்த இரங்கல்? இது மாதிரிலாம் நம்ம ஞானானந்த சுவாமிகள் வந்து மரணத்தை மகோத்சவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒருவன் பிறந்தான் என்றால் அவன் இறக்கப் போவது உறுதி இல்லையா? இப்போ இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இது இப்படி இதை ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும். இது முன்ஜென்ம கர்மம், அதெல்லாம் விட்டுருங்க. அந்த முன்ஜென்ம கர்மம் நமக்கு முன்ஜென்மத்தில் நம்ம யாராக இருந்தோம்னு நமக்கு தெரியாது இல்லையா? நீ நாயாக இருந்திருக்கலாம், நம்ம வந்து இப்போ ஒரு புழுவாக இருந்திருக்கலாம், ஒரு பாம்பாக இருந்திருக்கலாம், எப்படி வேணா இருந்திருக்கலாம். அந்த கர்ம, அந்த ஜென்மத்திலே நாம் செய்த பாவங்கள் என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆகவே இந்த ஜென்மத்தில் அந்த காலத்தில் பண்ண மாதிரி தவமோ யாகமோ ஹோமமோ அதெல்லாம் நம்மளால் இன்றைக்கி பண்ண முடியாது, இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் இல்லையா? அப்படியே இருக்கட்டும், அதற்கான கண்ட்ரோலும் நமக்கு கிடையாது இன்றைக்கி. இப்போது இதை மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எப்படி பகவானை டச் பண்ணுறது? பகவானுடைய இதயத்தை தொடுவது எப்படி? பகவானை நேரடியாக நாம் சென்று அடையக்கூடிய ஒரே வழி இன்றைய கலிகாலத்தில் நாம சங்கீர்த்தனம் மட்டுமே. இதை நான் உறுதியாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். நாம சங்கீர்த்தனத்தால் உங்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அதை விட முக்கியமாக இந்த பிறவி திருப்பி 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 நம்ம திருப்பி போன ஜென்மத்தில் என்னவா இருந்தோம் தெரியாது, அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறக்க போகிறோம் தெரியாது. இந்த மறுபிறப்பில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இல்லையா நமக்கு தெரியாது. நம்ம அடுத்த பிரிவில் என்னவா பிறக்க போகிறோம் தெரியாது. ஆனால் இந்த இருக்கின்ற வாழ்கின்ற வாழ்க்கையிலே 4 பேருக்கு நல்லது பண்ணி 4 பேருக்கு நல்லது நினச்சி சத்சங்கம், நல்லவர்களோடு சேர்வது, நல்லவர்களுடைய உரைகளை கேட்பது, பகவானுடைய நாமத்தை கேட்பது, பகவானுடைய நாமத்தை பாடுவது. உனக்கு சுதி தெரியுமோ, ராகம் தெரியுமோ, தாளம் தெரியுமோ, அதை பற்றி கவலை இல்லைங்க இல்லையா? அப்போது பக்தியோடு பகவானை கூப்பிட்டால் அந்த பகவான் நேரடியாக வருவார் என்பது சத்தியம். இதுதான் பக்த விஜயத்தில் நம்ம பார்க்கறது. பாண்டுரங்கன் மகிமையில நம்ம பார்க்கறது என்ன? நாமதேவருக்காக பகவான் ஓடி வந்தார். துக்காராம் இருக்கார்ல, நம்ம மரணம்னா எப்படிங்க? துக்காராமுக்கு எப்படி தெரியுமா மரணம் கிடைச்சது? அவருடைய உடம்போடு, யோசிச்சு பாருங்க, நான் இப்போ சொல்கிற விஷயம் மெய்ஸ் இருக்கிற விஷயம். அவருடைய உடம்போடு பாண்டுரங்கன் அவருக்குன்னு ஒரு ரதத்தை அமிச்சு அதில் அவரை ஏற்றி உட்கார வச்சு நேரடியாக உயிரோடு வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போனாராம். என்ன ஒரு பாக்கியம், என்ன ஒரு மரணம்! இதை மரணம்னு சொல்ல முடியுமா நீங்கள்? உயிரோட அவர் மனைவி, குழந்தைகள், பல அடியார்கள். இன்னைக்கும் நீங்கள் வந்து பண்டரிபுரம் பக்கத்தில் தேகு என்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்திலே தான் துக்காராம் அந்த ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து பாடிந்தாராம். அங்கே பாண்டுரங்கன் வந்து தேரை கூட்டின்னு வந்து ரதத்தை கூட்டின்னு வந்து அந்த ரதத்தில் புஷ்பக விமானத்தில் எங்கள் துக்காராம் உட்காத்தி வச்சு உயிரோட துக்காராம் உடலை விட்டு அங்கே போனாராம். உடலோடு, அதாவது உயிர் போகாமல் உடலோடு பாண்டுரங்கன் வைகுண்டத்துக்கு அழைத்து போனாராம். என்ன என்ன இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருந்தா கிடைக்கும். துக்காராம் யாரு? மிகப்பெரிய பணக்காரரா? இல்லை. அப்படி இல்லைன்னா அவர் என்ன பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா? இல்லை. பெரிய கல்விமானா? இல்லை. ஆனால் அவர் எதற்காக இந்த புகழுடம்போடு அவர் வைகுண்டத்திற்கு போக நேர்ந்தது என்றால் அவருடைய பக்தி.
அப்போது உண்மையான பக்தி இருந்தால் கடவுள் எந்த நிலைக்கும் உங்களை கைவிட மாட்டான் என்பது சத்தியம். இதுதான் இந்த பக்த விஜயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம். இப்போ அந்த வகையில் ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர் தனாசாடர் என்பவர். இந்த தனாசாடர் அவரோட அப்பாலாம் பெரிய விவசாயி, அவங்க ஃபேமிலியே ஒரு விவசாய குடும்பம். அவருக்கு 7 வயசு அவருக்கு இருந்த பொழுது சில வைணவ அறிஞர்கள், வைணவ பெரியவர்கள் எல்லாரும் ஆத்தங்கரைக்கு வந்து இந்த சாலக்கிராமத்தை வச்சு பூஜை பண்ணாங்க. சாலக்கிராமம் அப்படின்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நேபாள், இந்த காசி பக்கம் அங்கெல்லாம் கிடைக்கிற அந்த நதியில் கிடைக்கிற ஒரு அற்புதமான ஒரு கல், சாலக்கிராம கல் என்று சொல்வார்கள். அதில் பல சாலக்கிராமங்கள் இருக்கின்றன. விஷ்ணு சாலக்கிராமம், நரசிம்மர் சாலக்கிராமம், சிவன் சாலக்கிராமம், சக்தி சாலக்கிராமம், நிறைய இருக்குது. அதில் பல பிரிவுகள் உண்டு. அது உள்ள நம்ம போகணும். அந்த சாலக்கிராமத்தை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு டெய்லி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணால் வீட்டில் தீய சக்தி உள்ள நுழையாது. இது வந்து பல காலமாக, ஆண்டாண்டு காலமாக பக்தர்கள் வழிபட்டு வரும் இதை மாதிரி சாலக்கிராம வழிபாடு. சாலக்கிராமம் வீட்டில் இருந்தாலே நோய் நொடிகள் வராது. சாலக்கிராமம் வீட்டில் இருந்து முறையாக அதற்கு பூஜை செய்தால் தீய சக்தி உங்கள் வீட்டிற்குள் வராது, வரவே வராதுங்க, நான் கேரண்டி. இது அனுபவத்தால் உணர வேண்டியது பக்தி, அனுபவத்தால் உணர வேண்டியது தான் ஆன்மீகம். இப்போ கடவுள் இருக்கா இல்லை அது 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 அப்பாற்பட்டது. ஆனால் நமக்கு மேல் ஒரு சக்தி நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்பது மட்டும் சத்தியம். நம்முடைய ஒவ்வொரு அடிக்கும் இறைவன் காரணமாகிறான். நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு காரணம் உண்டு, அதை இறைவன் வகுக்கிறான் இல்லையா? இதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அப்போ இந்த சாலக்கிராம வழிபாடு என்பது நமது குடும்பத்தை மட்டுமல்ல, நமது சந்ததியை காக்கும் என்பது சத்தியம். அந்த சாலக்கிராம பூஜையை அந்த வைணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கதைக்கு வருவோம். அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது 7 வயசு பையன் தானே, இந்த அவர் பேர் வந்து தனாசாடர்னு பேர். சின்ன பையன், 7 வயசு பையன். அவன் பையன் இந்த பூஜை பண்ணும்போது பார்க்குறான், என்னடா ஏதோ ஒரு கல் மேலே தண்ணி ஊற்றுறாங்க, பாலை ஊற்றுறாங்க, தேனை ஊற்றுறாங்க, சந்தனத்தை ஊற்றுறாங்க, என்ன பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு சின்ன பையன், அவனுக்கு விவரம் ஒன்றுமே தெரியாது.
அவனுக்கு இயற்கையிலேயே கண்ணனுடைய பக்தி அதிகம். அப்படி இருக்கும்போது ஏதோ இந்த பூஜையெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வைணவ பெரியவர் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்குறான், ஐயா நீங்கள் ஏதோ பண்ணுறீங்களே இது என்ன அப்படின்றான். அப்போ அந்த வைணவ பெரியவர் சொல்கிறாரு, இதெல்லாம் பெரிய விஷயம்பா, இதெல்லாம் இது வந்து சாலக்கிராம பூஜை. அந்த சாலக்கிராமத்தில் பூஜை பண்ணால் அதோட பலன்கள் ரொம்ப ஞானம் வரும், நல்ல புத்தி கிடைக்கும், நல்ல கல்வி அறிவு கிடைக்கும், நல்ல செல்வம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நோய் நொடி வராது, தீய சக்தி வராது. இவ்வளோ பெருசாக ஒரு பெரிய கதையை போய் சின்ன குழந்தைகிட்ட சொல்கிறார். இது பசுமரத்தாணி போல் அந்த குழந்தை மனதிலே பதிகிறது. அப்போது இந்த பையன் என்ன கேட்குறான் விளையாட்டா, ஐயா அப்படின்னா எனக்கு ஒரு சாலக்கிராமம் கொடுங்க, நானே எங்கள் வீட்டில் வச்சு நான் டெய்லி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான்.